ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்மளோட சேனலில் தொடர்ந்து விக்ரமாதித்தன் கதைகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இது வரைக்கும் நாம் 7 பதுமைகள் சொன்ன கதைகளை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ நம்ம 8வது பதுமையான சவுந்தரவள்ளி பதுமை அவங்களோட கதையை வந்து அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வழக்கம் போல் போஜராஜன் மன்னன் 7 படிக்கட்டுகளை தாண்டி 8வது படிக்கட்டில் காலை வைக்கும்போது தான் சவுந்தரவள்ளி பதுமை வாயை திறந்து விக்ரமாதித்தன் மன்னனை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. நாட்டை ஆண்ட 6 காலம் முடிஞ்சு காடை ஆள்வதற்காக விக்ரமாதித்தன், வேதாளம், பட்டி மூவருமே பொறுப்புகளை வேற மற்ற அமைச்சர்களிடம் ஒப்படைத்து விட்டு அந்த நாட்டை விட்டு வெளியேறுறாங்க. வெளியேறி கொஞ்சம் ஒரு சில நாட்கள் கடந்து நடந்து அப்படியே ஒரு சில கிராமங்களும் நாட்களையும் அப்படியே கடந்து போகிறாங்க. சில காடுகளெல்லாம் தாண்டி போகிறாங்க. அதெல்லாம் தாண்டி ராஜபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டை அவங்க அடையிறாங்க. அந்த நாட்டை ராஜசிம்மன் அப்படிங்கிற மன்னன் வந்து ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். அந்த அரசவையில் அபரஞ்சி அப்படிங்கிற ஒரு நர்த்திகை கன்னிகை இருக்கிறாங்க. அதாவது நர்த்திகைனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த அரண்மனையில் மற்றவங்களுக்கு வந்து மகிழ்ச்சிக்காக நடனம் ஆடுறவங்க, சில பல சாகசங்கள்லாம் செய்து காமிப்பாங்க. ஒரு பொழுதுபோக்கு பண்ணுற ஒரு நர்த்திகை தான் அபரஞ்சி. அந்த அபரஞ்சிக்கு அப்பாசி அப்படிங்கிற ஒரு காதலனும் இருந்துட்டு வராங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா, அப்பாசிக்கு வந்து நைட்டு வந்து சரியான காய்ச்சல் அடிக்கிறது. அப்படி காய்ச்சல் அடித்து மறுநாள் காலையிலே அவன் தன்னுடைய உயிரை இழக்கிறான். இதை வந்து அபரஞ்சியால் ஏற்றுக்கவே முடியலை. தன்னுடைய காதலனுடைய உடலை கொண்டு போய் காளி தேவியின் முன்னால் போட்டு கதறி கதறி அழுவுறா, எனக்கு என்னுடைய காதலன் மீண்டும் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது காளி தேவி முன்னாடி தோன்றி சொல்கிறாங்க, இந்த நாட்டுக்கு விக்ரமாதித்ய மன்னன் அவன் சகோதரன் பட்டியுடன் வருவான். நீ அவனை அடையாளம் கண்டு விக்ரமாதித்த மன்னனுடைய மனம் கோணாமல் நீ நடந்து கொண்டால் உன்னுடைய காதலனை உயிர்ப்பிக்கும் வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அபரஞ்சி தன்னுடைய காதலனை தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போய் அவனுடைய உடல் கெட்டு போகாமல் பதப்படுத்தி வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்க அவங்களோட ரெகுலர் வேலையை, அதாவது தினசரி வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பட்டியும் விக்ரமாதித்த மன்னனும் பார்த்தீங்கன்னா வணிகர்கள் போல் வேடமிட்டு ஒரு சத்திரத்தில் தங்கியிருக்காங்க. கொஞ்சம் ரத்தன கற்களை கொண்டு போய் சந்தையில் விற்கிறதும், அப்புறம் திரும்ப சத்திரத்துக்கு வரதும், இப்படி மாறி மாறி வணிகர்கள்லாம் அதை பயந்து தானே ஆகணும். அப்படி எப்படி செய்து மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்காங்க. இப்படியே நாட்கள் போகுது. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பேர் வைக்கிறாங்க. என்னென்னா, விக்ரமாதித்த மன்னன் வந்து பெரிய கரந்தை செட்டி, பட்டிக்கு வந்து சின்ன கரந்தை செட்டி. அவங்க வந்து ரத்தன வியாபாரி அப்படிங்கிற பேரில் அந்த சந்தையில் அவங்க வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படியே நாட்கள் போகுது. ஒரு நாள் அந்த ஒரு தெருவிலே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அது யாருடைய வீடு இருக்கும் தெருன்னு பார்த்தீங்கன்னா அபரஞ்சியோட வீடு. அந்த அபரஞ்சி வீட்டுக்கு முன்னால் வரும்போது பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்த மன்னனுக்கு வந்து தாகம் எடுக்குது. அப்போ அந்த வீட்டில் தண்ணி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அபரஞ்சி இவங்க ரெண்டு பேருமே பார்த்துடுறா. பார்த்துட்டு இவங்க தான் அவங்களா இருக்கணும்னு சொல்லி அவள் முடிவே பண்ணிடுறா. பண்ணிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி அப்படியே உபசரிக்கிறா. அபரஞ்சியோட அழகுல விக்ரமாதித்த மன்னன் வந்து அவரை தண்ணியே அவர் வந்து இழந்துடுறாரு. அவளை பார்த்து அப்படியே மயங்கி நிற்கிறாரு. அப்போ பட்டிட்ட சொல்கிறாரு, பட்டி நீ சத்திரத்துக்கு போ, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அபரஞ்சி பின்னால் வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. அபரஞ்சியோட நோக்கம் என்ன? இவரோட மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும். அதனால பல விதமாக இவர் வந்து உபசரிக்கிறா, விருந்து உபசரணை பண்ணுறா, அவருக்கு கால் கையெல்லாம் பிடிச்சி விடுறா, ரொம்ப பாசமாக உருகி உருகி பார்த்துக்கிறா. அவள் பார்த்துக்கிறத பார்த்தோன்னே விக்ரமாதித்த மன்னன் இவளுக்கு வந்து நம்ம மேலே காதல் இருக்கு போல, அதை நம்ம இப்படி பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, விடிய விடிய அங்கே தான் இருக்கிறாரு. இருந்துட்டு காலையில் தான் கோழி கூவுற நேரத்தில் தான் சத்திரத்துக்கு போகிறாங்க. அப்போ பட்டி சொல்கிறாங்க, மன்னா நீங்கள் எப்படிப்பட்ட ஆள், நீங்கள் இப்படி பண்ணலாமா? இப்படி விடிகிற நேரம் ஒரு கணிகையோட வீட்டிலேருந்து வெளியே வரதை மற்றவங்க பார்த்தாங்கன்னா உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? இந்த ஆள் இப்படிப்பட்டவனா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க மாட்டாங்களா? நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டி வந்து சொல்கிறாங்க. விக்ரமாதித்த மன்னன் கேட்குறதாவே இல்லை. இல்லை, அவள் என்னை உண்மையாக காதலிக்கிறா, நானும் அவளை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே பட்டி சொல்கிறாங்க, இல்லை அவள் உங்களை உண்மையாக காதலிக்கல, அவள் நடிக்கிறா அப்படின்னு. என்ன நீ இப்படி பேசிட்டா? அவள் என்னை உருகி உருகி என்னை எப்படிலாம் கவனிச்சா தெரியுமா? என்னை விழுந்து விழுந்து கவனிச்சா, என்னை அப்படி அவள் பார்த்துக்கிறா, எனக்கு அவள் அப்படி மரியாதை கொடுக்குறா அப்படின்னு சொன்னோடனே, இப்போவும் சொல்கிறேன், அவள் உங்களை உண்மையாக காதலிக்கல, அவள் நடிக்கிறா. நீ எதை வச்சு இப்படி நடிக்கிறேன்னு சொன்னோடனே, சரி நான் 8 நாட்களில் அவள் உங்களை உண்மையாக காதலிக்கல அப்படிங்கிறத நான் நிரூபித்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ என்ன பண்ணுங்க கேட்டோடனே, நீங்கள் இன்றைக்கி எப்படியும் அவள் வீட்டுக்கு போவீங்க, போயிட்டு காலையில் வரும்போது அவளுடைய நீண்ட கூந்தல் இருக்குல்ல, அதை நீங்கள் வெட்டி கேளுங்க, அவள் தருவாளான்னு பார்ப்போன்னு. அட பாவி, ஒரு பெண்ணுக்கு அழகே அந்த கூந்தல் தானே, அதை போய் வெட்டி கேட்குறே, இது நியாயம்னு கேட்டோடனே, நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு உண்மையாக காதலிச்சானா தருவா, அப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டி வந்து சவால் விடுறாங்க. அதுபடியே இப்போ அவங்க வியாபாரத்துக்கு போகிறாங்க. போயிட்டு மாலை நேரம் வருது. விக்ரமாதித்த மன்னர் தணிகையோட வீட்டு, அதாவது அபரஞ்சி வீட்டுக்கு போகிறாங்க. அவள் அன்னைக்கு கவனிச்ச விட அதிக மடங்கு விக்ரமாதித்த மன்னரை விழுந்து விழுந்து உபசரிக்கிறா. அடுத்த நாள் விடியுது. அப்போ மன்னன் வந்து சோகமாக இருக்கார். அதாவது அப்போ அவர் பேர் பார்த்திங்கன்னா பெரிய கரந்தை செட்டி தானே, சோகமாக இருக்கார். அப்போ அபரஞ்சி கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இப்படி சோகமாக இருக்கீங்க கேட்டோன்னா, உனக்கு கேட்பேன், நீ எனக்கு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக தருகிறேன்னு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, உன்னுடைய கூந்தலை எனக்கு நீ வெட்டி கொடுக்கணும்னு கேட்டோடனே, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சமையல் கட்டுக்கு போய் அருவாமனையை எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய நீண்ட கூந்தலை அறுத்து விக்ரமாதித்தன் மன்னன் கையில் கொடுத்து அனுப்புகிறாள் அபரஞ்சி. விக்ரமாதித்த மன்னர் அது கொண்டு வந்து பட்டியின் மூஞ்சிலே விட்டெறிகிறாராம். அவர் கோபம் இருக்கும்ல, என்னப்ப இப்படி ஒரு காரியம் பண்ணி வச்சிட்டியே அப்படின்ட்டு.
வந்து மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டாங்களாம். உடனே பட்டி சொல்கிறாங்கன்னா, இப்போவும் சொல்கிறேன் அவள் நடிக்கிறா, உங்களை அவள் காதலிக்கல அப்படின்னு. அட பாவி, டேய் எந்த பொண்ணுடா இப்படி முடியை வெட்டி தருவா, எனக்காக அவள் கூந்தலை வெட்டி கொடுத்துருக்கான்னு சொன்னு. அவ்வளோதானே, சரி அப்போ ஒன்று பண்ணுங்க, நாளைக்கு போய் என்ன பண்ணீங்கன்னா அவளோட மூக்கை வெட்டி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மன்னர் சம கோவம். மனுஷனாடா நீலாம், ஒரு பெண்ணுக்கு முக லட்சணமே அவளோட மூக்கு தான், அது இல்லைன்னா அந்த பொண்ணோட நிலைமை என்ன, நீ ஏன் இப்படி மாறிட்ட, உன் புத்தி ஏன் இப்படி போகுதுன்னு சொல்லி திட்டுறாரு. அந்த நீங்கள் என்ன திட்டினாலும் சரி, நீங்கள் வெட்டி வாங்கிட்டு வந்தால் நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா இல்லை, அவன் நடிக்கிறான் அப்புறம் நான் கேட்பேன் அவள் தருவா அப்படின்ட்டு அன்றைக்கி நாள் கடருது. நைட்டு வந்து விக்ரமாதித்த மன்னன் போகிறாரு. அடுத்த நாள் விடியுது. அப்போ அபரஞ்சிக்கிட்ட உன்னுடைய மூக்கு எனக்கு வெட்டி தருவேன்னு கேட்டவுடனே அவள் கொஞ்சம் கூட யோசிக்கலை, உடனே கத்தியை எடுத்துகிட்டு அவளோட மூக்கு கட் பண்ணி கொடுத்து விட்டாங்களாம். ஐயோ, மூக்கை கட் பண்ணி கொடுத்து விட்டாங்களாம். ரத்தம் ஒழுக ஒழுக அந்த மூக்கை கொண்டு வந்து பட்டி முன்னால் மன்னர் வந்து போடுறாரு. இப்போ பாரு, இப்போ நீ என்ன சொல்லுங்க கேட்டோடனே, இப்போவும் சொல்கிறேன் அவள் நடிக்க தான் செய்கிறா, அவள் உங்களுக்கு உண்மையாக காதலிக்கணும்னு. விக்ரமாதித்தன் கோவம்லாம் தாங்கல, அவன் சட்டையை பிடிச்சிக்கிட்டு, டேய் உனக்கென்ன பைத்தியம் பிடிச்சிட்டா அந்த ஊருக்கு வந்தவொடனே, ஏன் இப்படியே நடந்துக்கிற, எதுக்கு நீ என்னை இப்படிலாம் செய்ய வைக்கிற, அந்த பொண்ணை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிற அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே 8 நாட்களும் பட்டி என்ன பண்ணுறாருன்னா மாறி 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 மூக்கு விரல், பெருவிரல், சுண்டு விரலுன்னு சொல்லி அந்த பொண்ணை காயப்படுத்துகிற மாதிரியே ஒவ்வொரு இதையும் வெட்டி அந்த அப்படியே ஒரு 7 நாட்கள் ஓடி போயிடுது. எட்டாவது நாளும் கடருது. அப்போ பட்டி சொல்கிறாங்க, 8 நாள் ஆயிடுச்சுல, இன்னைக்கு 8வது நாள், இன்னைக்கு நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன், அவள் உங்ககிட்ட உண்மையாக இல்லை, அவள் நடிக்கிறா அப்படின்னு. ஏண்டா ஒரு பொண்ணுக்கு என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ எல்லாம் பண்ணியாச்சு, அப்படி இருந்தும் உனக்கு அவள் மேலே நம்பிக்கை வரலையா, அவள் என்னை உண்மையாக காதலிக்கிறா அப்படின்ட்டு விக்ரமாதித்த மன்னன் சொல்கிறாங்க. இல்லை, அவள் நடிக்கிறா, அவள் உங்களை உண்மையாக காதலிக்கலை, காரணம் இல்லாமல் அவ உங்களை இப்படிலாம் பண்ண மாட்டா, அவள் ஏதோ உள்நோக்கம் இருக்கு அவளுக்கு, அவள் உண்மையிலே உங்களை நேசிக்கலை, உளமாற உங்களை அவள் நேசிக்கலை அப்படின்னு சொன்னோடனே, சரி இன்னைக்கு நீ என்ன பண்ண போகிறேங்க கேட்டோடனே, நீங்கள் என் கூட வாங்க போதும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நாட்டோட எல்லையில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் விறகுலாம் மூட்டி தீ மூட்டுறாங்க. தீ மூட்டிட்டு மன்னா நீங்கள் அந்த மரத்துக்கு மேலே போய் ஒளிஞ்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டி இப்போ வந்து மக்களுக்கு வந்து அவங்க வந்து சின்ன கரந்தை செட்டி அப்படி தானே, அவர் என்ன பண்ணுறாங்கன்னா அழுன்னு ஓன்னு அழுறாங்களாம். அப்போ அந்த ஊர்க்காரங்களாம் வந்து எதுக்கு இன்னும் அழுதுட்டு இருக்கீங்க உடனே, என்னோட அண்ணா பெரிய கரந்தை செட்டி திடீர்னு மூச்சடைப்பில் இறந்து போயிட்டாரு, நான் அவரோட சிதை தான் இது, அதான் நின்று அழுதுட்டு இருக்கேன்னு சொன்னோடனே இந்த தகவல் வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அபரஞ்சிக்கு போகுது. அபரஞ்சி இந்த விஷயத்தை கேட்டு உடனே ஷாக் ஆகுறா. ஷாக் ஆகிட்டு மன்னர்கிட்ட போய் சொல்கிறான், இப்படி இப்படி பெரிய கரந்தை செட்டிக்கு நான் உபசரணம்லாம் பண்ணிட்டு இருந்தேன், அவர் வந்து இறந்து போயிட்டாராம், என்னால் தாங்க முடியல, நானும் அந்த செதையில போய் நான் விழுந்து உயிரை மாய்த்துக்க போகிறேன். உடனே மன்னர் கேட்குறாரு, என்ன ஆள் நீ, நீ யாருன்னு உனக்கு தெரியுமா, உன்னோட வேலை என்னன்னு உனக்கு தெரியுமா, உன் பாட்டுக்கு நீ யாரையோ உபசரிச்சேங்கிறா, அவன் செத்ததுக்கு நீ சாக போறேன்னு சொல்கிற, இதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி மன்னர் சொன்னோடனே மன்னர் சொல்கிறதையுமே அவன் கேட்காம காது கொடுத்து கேட்காம அந்த இடத்துக்கு வாரா. வந்து அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த தீயை பார்க்குறா. அது 3 முறை வலம் வந்துட்டு அந்த தீயிலே விழுந்து செத்துறா. இதை விக்ரமாதித்த மன்னன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தடுக்க வர்றதுக்குள்ள அவர் விழுந்து அவனோட உயிரை மாய்த்து கொள்கிறார். இப்போ பட்டியல சொல்கிறாரு, இப்போவாது நீ ஒத்துக்கிறியா, உன்னால் அநியாயமாக ஒரு உயிர் போயிட்டுன்னு உடனே, இல்லை இப்போவும் நான் ஒத்துக்க மாட்டேன், அவன் உங்களுக்கு உளமாற நேசிக்கலான்னு இவருக்கு வாள் எடுத்து வெட்டிடலான்ட்டுலாம் கோவம் வருது. இதே எனக்காக ஒரு தீ நான் செத்துட்டேன்னு நினச்சி தீயில விழுந்து செத்துட்டா, அப்போவும் நீ இப்படி சொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் பொறுங்க, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளுடைய பத்திரகாளி அம்மாவை வேண்டிட்டு மனமாற வேண்டுங்க, நீங்கள் வேண்டின உடனே அவங்க வருவாங்க, அவங்க வந்தாங்கன்னா பிரம்பும் தீர்த்தமும் கேட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதுபடியே விக்ரமாதித்த மன்னர் வந்து அன்னை பத்திரகாளியை மனதார தியானிக்கிறார். அந்த இடத்துக்கு அவங்க வராங்க. வந்து பிரம்பும் தீர்த்தமும் கொடுத்துட்டு மறையிறாங்க. இது எதுக்கு வாங்க சொன்னு கேட்டோடனே கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்த்தத்தை அந்த அந்த கருங்கின உடல் மேலே போட்டுட்டு இந்த பெரம்பால தட்டி அபரஞ்சின்னு கூப்பிடுங்க, அவள் எந்திப்பா அப்படின்னு சொன்னோடனே மன்னனும் அதே மாதிரி பண்ணுறாங்க. அவள் எந்திக்கிறா. எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறான்னா பார்க்குறா. பார்த்துட்டு அந்த கையில் இருக்க அந்த தீர்த்தையும் பிரம்பத்தையும் பார்த்துட்டு, இந்த கும்ப தீர்த்தம் அங்கத்திற்கு ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது இந்த கும்பத்தில் இருக்க இந்த தீர்த்தம் வந்து உடலுக்கு ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பட்டியும் மன்னர்கிட்ட வந்து ஆமான்னு சொல்லுங்க மன்னான்னு சொல்லி காதில் சொன்னோடனே ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே ஒரு நிமிஷம் யோசிக்கல, கையில் இருக்கிற அந்த பரம்பையும் அந்த தீர்த்தத்தையும் வாங்கிட்டு ஒரே ஓட்டம் அவன் வீட்டுக்கு ஓடிட்டாங்க. ஏன்னா காரணம் நம்மளுக்கு தெரியும்ல, ஆனால் மன்னருக்கு புரியல. இவன் என்ன எந்திரிச்சா ஆகுமான்னு கேட்டால் ஆகுன்னு சொன்னோடனே எடுத்துகிட்டு ஒரே ஓட்டமாக ஓடுறாளுன்னு கேட்டோடனே கொஞ்சம் பொறுங்கம்மா, நான் ஒரு 10 நிமிடம் கழித்து நம்ம அவங்க வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அபரஞ்சி வீட்டுக்கு போனாங்க. தன்னுடைய மறைத்து வைத்திருக்கிற அந்த காதலனுடைய உடலை எடுத்து, அப்பாசி உங்களோட உடலை எடுத்து அதன் மேலே தீர்த்தத்தை தெளித்து பிரம்பால தட்டி அப்பாசின்னு கூப்பிடவுமே அவங்க வந்து எந்திக்கிறாங்க. முன்ன இருந்ததை விட அழகா. ஆக்சுவலி அபரஞ்சியுமே அப்படிதான் தீயிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததை விட 2 மடங்கு அழகாக தான் வெளியே வந்தாங்களாம். அதே போல் அப்பாசியும் முன்ன இருந்ததை விட 2 மடங்கு அழகாக அந்த வாலிபன் எந்திரிச்சு உட்காடுறாங்க. 2 பேருக்குமே ரொம்ப சந்தோஷம். அதாவது காதலர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க இல்லையா, ஒரே கொஞ்சம் வேலை கொலா வேலையாக தான் இருக்குது. அப்போது பட்டி வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வாங்கம்மாண்ணா நீங்கள் என் கூடன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் மன்னர் வந்து கதவை தட்டுறாரு. என்னன்ட்டு கதவை தட்டுறாங்க. அப்போ அபரஞ்சி யார் யார் வெளியே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. நான் தான் பெரிய கருஞ்சட்டி வந்திருக்கேன். எந்த பெரிய கருஞ்சட்டி? போ போ இப்போலாம் முடியாது போங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிடுறாங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி. அந்தாக்கும் மன்னருக்கும் மூஞ்சி வெந்து போச்சு. என்ன பட்டி இவ இத்தனை நாள் என்ன இப்படிலாம் கவனிச்சுக்கிட்டா, இப்பண்டானா போ போ நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி துரத்தி விடுறாங்க. உடனே மன்னா நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், அவ உங்களை விழுந்து விழுந்து கவனிச்சேன், ஆனால் அதுக்கு காரணம் யார் தெரியுமா? காளி தேவி தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய காதலன் வந்து உயிருக்கு போயிடுச்சு. காதலன் வந்து உயிரை விட்டாங்க. அதை மீட்டு கொண்டு வர்றதுக்கு பத்திரகாளி அம்மா கையில் இருக்கிற அந்த தீர்த்தமும் பிரம்பும் தான் முடியும். பத்திரகாளி அம்மையை மனதார நினைத்து வர வைக்க வேண்டிய வரம் வந்து உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அது அன்னைக்கும் தெரியும். அதனால் உங்கள் மூலமாக தான் அதை கொண்டு வர வைக்க முடியும். அதுக்காக தான் விக்ரமா, அதாவது உங்களோட அடையாளத்தை சொல்லி ஒருத்தவங்க வருவாங்க. அவங்கள முகம் கோணாமல் அவங்க மனசு நோகாமல் நடந்துக்கிட்டால் அவங்களுடைய காதலன் உயிர் பிழைப்பான்னு சொல்லி காளி தேவி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அவங்கள உளுந்து விழுந்து கவனிச்சாங்க. உடனே அப்பயே நான் செத்ததுக்கு அவ செத்தான உடனே, ஆமாம் அண்ணா நீங்களே இறந்துட்டீங்க, இங்கே உங்களை வச்சு தான் அவருடைய காதலனை உயிர்ப்பிக்க முடியும். அவன் காதலனும் ஏற்கனவே இறந்துட்டான், அவளை உயிர்ப்பிக்க வேண்டிய காரணக்காரியாக இருக்கிற நீங்களும் இறந்துட்டீங்கன்னா இனி அவள் எதுக்கு உயிரோடு இருக்குன்னு நினச்சா, அதனால மட்டும்தான் அவள் அந்த செதில விழுந்தாலே தவிர மற்றபடி அவள் உளமாற அவங்கள நேசிக்கவே இல்லை. அவள் உளமாற அவளுடைய காதலன் அப்பாசியை தான் நேசிக்கிறாள். இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவள் உங்ககிட்ட ஒரு வாரமாக விழுந்து விழுந்து உங்களை உபசரணை பண்ணதும் கவனிச்சுக்கிட்டதுமே தவிர மற்றபடி அவங்கள நேசிக்கலை அப்படின்னு சொன்னோன்னே, இதுதான் கதையா அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. சரி வாங்க மன்னா, நம்ம இந்த நாட்டில் இருந்தது போதும், நம்ம இனி வேறு நாட்டுக்கு நம்ம புறப்பட்டு செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டிலேருந்து கிளம்புறாங்க. எப்படி இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு அடுத்த சொல்லி நம்ம பார்க்கலாம். Thank you.